இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரமும் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவுலேயே நம்ம பார்க்க போகிறது கந்தர் அலங்கார பாடல். இப்போது சில பதிவுகளாக நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த கந்தர் அலங்கார பாடலுக்கு வாரியார் சுவாமிகள், கிருபானந்த வாரியார் சுவாமிகள் விளக்க உரை எழுதியிருக்காங்க. மிக அருமையான விளக்க உரை, நிறைய எடுத்துக்காட்டுக்கள்லாம் கொடுப்பாங்க, அருமையாக விளக்கம் சொல்லுவாங்க. வாரியார் சுவாமிகள் விளக்கம் சொல்கிறாங்கன்னா அதை பற்றி இந்த இன்னைக்கு இப்போதைக்கு அவரை பார்க்காதவங்க இருந்தாலும் வாரியார் சுவாமிகளுடைய பேச்சு நடை ஒரு தனி நடை, அருமையான விளக்கம், அருமையான குரல். அவருடைய விளக்கத்தை தெரிஞ்சுக்கிறதே ஒரு பாக்கியம். கந்தர் அலங்கார பாடலை நேராக பார்க்கறது, படிக்கிறது, நாமே புரிஞ்சுக்கிறத விட வாரியார் சுவாமிகள் வாய்மொழியாக விளக்கத்தை புரிஞ்சுக்கிறது இன்னும் சிறப்பாக தான் இருக்கும். அப்படின்றதுனால நான் கந்தர் அலங்கார பாடல்களை முழுமையும் போடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இப்போ இந்த பதிவில் நான்காவது பாடல் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி காப்பு செய்யணும் 3 பாடல்களும் பார்த்துருக்கோம். இந்த பதிவில் நான்காவது பாடலை பார்க்கலாம். ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உனதாள் சேர ஒட்டார் ஐவர் செய்வதென் யான் சென்று தேவருய்ய சோர நிட்டூரனை சூரனை காருடல் சோரி கக்க கூற கட்டாரி இட்டோரிமை போதினில் கொன்றவனே. அப்படியே அந்த சொல்லலாம் எப்படி போய் அப்படியே அடுக்கி வச்ச மாதிரி இருக்கு பாருங்க, கேப் போடாமல். ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டுணதால் சேர ஒட்டார் ஐவர் செய்வதென் யான் சென்று தேவருய்ய சோர நிட்டூரனை சூரனை காருடல் சோரி கக்க கூற கட்டாரி இட்டோரிமை போதினில் கொன்றவனே. அருணகிரிநாத பெருமானுக்கே அந்த சந்தம் அப்படி கைவரப்பட்டது முருகன் அருளால். வேளால அருள் வழங்கப்பட்டவர் இல்லையா அருணகிரிநாத பெருமான். முருகப்பெருமான் எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கல, ஒரு சிலருக்கு தான் கொடுத்துருக்கார். விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் அதில் அருணகிரிநாத பெருமான் இல்லையா. அதனால் அவர் பாடல்கள் அப்படி தான் இருக்கும். ஒன்றை வந்து அதாவது உலகப் பொருட்களும் மாயையால் இறைவனால் படைக்கப்பட்டவை. மாயை கொண்டு இறைவனால் படைக்கப்பட்டவை. அதுக்கு மாற்றம் உண்டு, தோற்றம் உண்டு, அழிவு உண்டு, திரும்ப தோன்றும். ஆனால் இறைவன் என்றும் நிலைத்த பொருள், மெய்ப்பொருள். அந்த ஒன்றை பரம்பொருளாகிய இறைவனை மேலும் அந்த இறைவன் அப்படின்றத ஓர ஒட்டார். இந்த நம்மோட நம்ம உடம்புலையே இருந்துக்கிட்டு நமக்கு எதிரியாக இருக்கிறவங்க கூடவே இருப்பாங்க. ஆனால் கூடவே இருந்து குழி பறிக்கிறதுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில் ஒரு பழமொழி. அது நம்ம பொறிப்புலன்கள் தான் அந்த வேலையை செய்யுது. நம்ம கூடவே இருக்கும், ஆனால் நமக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கும். ஆனால் ரொம்ப விரோதமாக நம்மளை இழுத்துக்கிட்டு போகும். அந்த ஒன்றுன்றதுக்கு விளக்கம் சொல்கிறார் வாரியார் சுவாமிகள். ஒன்று என்பது ஒரு பரம்பொருளாகிய இறைவன் என்று பொருள்படும். மேலும் ஒன்று என்பது ஓர ஒட்டார் என்பதற்கும் உண்ண ஒட்டார் என்பதற்கும் சேர்ந்து பொருள்படும். ஒன்றை ஓர ஒட்டார், ஒன்றை உண்ண ஒட்டார் என வரும். ஓர்தலும் உண்ணுதலும் மனதால் செய்யும் தொண்டு. இறைவனுடைய திருவடிகளை பற்றி சிந்திக்கிறது, ஆய்வு பண்ணுறது. ஆய்வுன்னா என்ன? ஆராய்ச்சியாக பண்ண போகிறோம்? 7 வருஷம் 8 வருஷம் முடித்து தீசிஸ் கொடுக்க போகிறது இல்லை. நம்முடைய சிந்தை தெளிவுக்காக இறைவனுடைய திருவடிகளை சிந்திக்கிறதும் அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறதும், சதா சர்வ காலமும் நினச்சிக்கிட்டே இருக்கிறதும், ஓர்தலும் ஒன்றுதலும் மனதால் செய்யும் தொண்டு. அதை வணங்கிறது. இறைவனுடைய திருவடி சிந்தையிலேயே வச்சுக்கிட்டு இமைப்பொழுதும் நீங்காமல் நினைக்கிறது அப்படின்றதெல்லாம் மனதால் செய்யும் தொண்டு. ஆனால் புலன்கள் ஒரு வழிப்பட்டு தியானம் பண்ணுறதுன்றது மனதால் செய்யும் தொண்டு. ஆனால் மலரிட்டு வணங்க ஒட்டார் அப்படின்னு சொல்கிறார்ல, மலரிட்டு உணத்தால் சேர ஒட்டார் அப்படின்னு சொல்கிறார்ல, அதுக்கு விளக்கம் சொல்கிறாரு. இறைவனுடைய திருவடியில் மலரிட்டு வணங்குதல் இந்த காயம் கொண்டு உடல் கொண்டு செய்யும் தொண்டு. மனசால் செய்கிற தொண்டையும் செய்ய கூடாது. மலரிட்டு இந்த செடி வளர்த்து பூ நீர் ஊற்றி பூ பறித்து அதை கொண்டு போய் அந்த மலரை இறைவனுக்கு வகை வகையாக மாலையாக சாத்தலாம், அர்ச்சிக்கலாம். இப்படி மலர் கொண்டு இறைவனை வழிபட இந்த பொறிப்புலன்கள் விடாது அப்படின்னு சொல்கிறார். ஆன்மா அதுக்கு விளக்கம் சொல்கிறார்.
உன் தாள் சேர ஒட்டார். ஆன்மாவாகிய கொடிக்கு இறைவனுடைய திருவடி தாமரையே கொழு கொம்பு. சொல்லுவாங்கள்ல, ஒரு கொடின்னு இருந்தால் அதுக்கு படர்றதுக்கு ஒரு கொம்பு வேணும். நம்முடைய ஆன்மாவாகிய கொடிக்கு இறைவனுடைய திருவடிகள் தான் கொம்பு. இறைவனடி சேர்ந்தார்க்கே துன்ப நீக்கம் இன்ப ஆக்கம் உண்டாகும். இறைவனடி சேர்ந்தாரே பிறவி பெருங்கடல் நீந்துவர். இறைவனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடர் எய்தாது. நம்ம திருக்குறளில் பார்த்துருக்கோம் இல்லையா, கடவுள் வாழ்த்து பாடல்லையே அதுதான் இருக்கும் முதல் அதிகாரத்தில். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இது மாதிரி வள்ளுவர் சொல்கிறார் இல்லையா, அதை எடுத்துக்காட்டி சொல்கிறாரு. இந்த இறைவனுடைய திருவடிகளை நினைக்கிறத பற்றி சொல்கிறார். ஆனால் நம்ம பொறிப்புலன்கள் நினைக்க விட்டாமல் தடுக்கும் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஐவர் என்னை வந்து இது மாதிரி கெடுக்கிறாங்க, உன்னை நினைக்க விடாமல் பண்ணுறாங்க, மலரிட்டு உன் தாள் அர்ச்சிக்க சேர ஒட்டார் அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு விளக்கம் சொல்கிறாரு. ஐம்புலன்களாகிய அறிவிலிகள் தேவரீருடைய புகழை ஆராயவும் தேவரீரது திருவடியை நினைக்கவும் மலரிட்டு வணங்கி உமது திருவடியை சந்திக்கவும் ஒட்டாமல் தடை செய்து அடியேனை கெடுக்க நினைக்கின்றனர். யார் அந்த 5 பேரும்? இந்த கொடுமைக்கு அடியேன் என் செய்வது என்று ஏங்குகின்றனர். கந்தரலங்கார பாடலில் அருணகிரிநாத பெருமான் அப்படி பாடுறார். இந்த 5 பேரும் ஒன்றை சேர விடாமல் என்னை தடுக்கிறாங்களே, என்னால் என்ன பண்ண முடியும்? உன்னுடைய கருணை இருந்தால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் நினைக்கலன்னா காட்டுவித்தால் காணலாம், காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலே. அது மாதிரி நீ இப்போ அருள் பண்ணாதான் இந்த 5 பேருடைய கொட்டம் அடங்கும். அதனால் உன்னை நான் நினைக்கணும், உன்னை திருவடியை சேரணும், இதுக்கு நீ தான் அருள் பண்ணணும். இந்த 5 பேர் என் கூடவே இருந்து எனக்கு சதி பண்ணுறாங்க பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறார். தீவினை புரிந்து கொடுமையுடன் தீங்கு இழைக்கும் வேடர் போல் ஐம்புலன்களும் பல வழிப்படுத்தி இறைவனுடைய திருவடியை சார ஒட்டாது அல்லற்படுத்துகின்றன. புலன்களை வேடர் என்பதற்கு வேடர் என்று ஒப்புமைப்படுத்தி அவர் பாடுறார். வேடர்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னு கொஞ்சம் விளக்கிட்டு போகிறாரு. இப்போ அடுத்தது நம்ம இந்த பாடலுக்குள்ளே வரோம். சூரனை காருடல் சோரி கக்க. இப்போது நெடுங்காலம் தவம் இருக்கான் அசுரன் சூரபத்மன். அப்போது அந்த சூரபத்மனை அழிக்கிறப்போ அவனுக்கு தேகம் வஜ்ர தேகம். அந்த வஜ்ர தேகம் பெற்ற பேருடம்பு பெற்ற சூரபத்மனை வேலாயுதத்தால் அழிக்கிறார். இப்படி பொழக்கிறார். கடைசியாக எல்லாரும் தான் சூரசம்ஹாரம் வருஷம் வருஷம் பார்க்குறோமே, நிறைய கந்தன் கருணை படம் பார்த்துருக்கோம். அது பொழக்கிற மாதிரி காமிப்பாங்க. அவன் என்னென்னோ மாயாஜாலம் பண்ணுவான், அஸ்திர சஸ்திரங்கள் எல்லாம் முடிஞ்சுது. கடைசியாக என்ன நடக்கும்னா அவன் ஒரு மரமாயிடுவான். இவர் வேல் விடுவார், மரம் ரெண்டாக நடுவில் போய் வேல் கிழிச்சிடும், அந்த ரெண்டு பாகமாயிடும். அந்த மரம் ஒன்றை சேவலாகவும் ஒன்றை மயிலாகவும் மாற்றி சேவலை கொடியில் வச்சுக்குவார், மயிலை தன்னுடைய வாகனமாக வச்சுக்கிறார் அப்படின்னு எல்லாருக்கும் கதை தெரியும். அதை சொல்கிறாரு, அந்த வேலால் நீ சூரனோட உடம்பை கிழிச்சல்ல, அப்போது அந்த சூரனுடைய வஜ்ர யாக்கையிலேருந்து குபீர் குபீர்னு ரத்தம் அப்படியே பொங்கி உதிர வெள்ளம் பெருகி ஓடிச்சே, உன்னுடைய வேல் படையால் தானே அதை செய்த, அவ்வளோ ஆற்றல் படைத்த அந்த வேல் படையை போல் வேறு ஏதாவது ஒரு ஆயுதம் இருக்கான்னு இல்லையே. சரி, இவ்வளவு தேவர்கள் உய்யும் பொருட்டு கணப்போதில் சூரபத்மனை அழித்த வேலாயுதரே, புலன்களாகிய ஐவர் இங்கே, அங்கே சூரபத்மன் அட்டகாசம், இங்கே ஐவர் இங்கே அட்டகாசம் பண்ணுறாங்க. தேவரீருடைய புகழை ஆராயவும் நினைக்கவும் மலர் கொண்டு உமது திருவடியை சேரவும் விடாமல் என்னை அவமாக்குகின்றனர், துன்புறுத்துகின்றனர், உன்னை சேர விட்டாமல் பண்ணுகின்றனர். இதற்கு அடியேன் என்ன செய்ய முடியும், கூறியருள்வீர் அப்படின்னு சொல்கிறார். இதே கருத்தில் Rediyapati Swamigal என்ன சொல்கிறாரு, இந்த 5 பேர் தொந்தரவு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இந்த பொறிகள் புலன்கள் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஐம்பொறிகள் முகத்திலேயே மெய்வாய் கண் மூக்கு செவி, மெயினாக உடம்பு முழுசும் கண் மெய் வாய் கண் மூக்கு செவி, இது ஐம்பொறிகள். இதால் நம்ம என்ன செய்கிறோம், கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம், மூக்கால் சுவாசிக்கிறோம், நாவால் சுவையை தெரிஞ்சுக்கிறோம், இன்னொன்று கொஞ்சமாக பேசுகிறோம். இந்த உடம்பு மூலமாக தான் தொடு உணர்ச்சி, நிறைய உணர்வுகளை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ காற்று சில்லுன்னு அடிக்குதுன்னா நமக்கு அதுதான் தெரியுது, சூடாக இருக்குன்னா நமக்கு தெரியுது, ஒருத்தர் தொடுறாங்கன்னா தெரியுது. அது போல் இந்த தொடு உணர்வு தரக்கூடிய நம்ம உடம்பு, நம்முடைய பொறிகள். ஆனால் இந்த பொறிகளை வச்சு நம்முடைய புலன்கள் வேலை செய்யுது. வெறும் பொறிகளால் நம்ம எதையாவது தெரிஞ்சுக்க முடியுமா? கண் இருக்குது, ஆனால் அது அறிவு பொருளோடு கலக்காமல், அதாவது இந்த புலன்கள் தயவு இல்லாமல் கண்ணு பார்க்குமா? காது கேட்குமா? மூக்கு வாசனையை தெரிஞ்சுக்குமா? சுவையை தெரிஞ்சுக்குமா? இல்லை. இந்த பொறிகளும் புலன்களும் கூட்டு சேரும் பொழுது தான் அது நம்மை சுற்றி என்ன நடக்குது. ஒரு கண்ணை மூடிட்டு இருந்தால் கூட மல்லிகை வாசம்னா நமக்கு தெரியும், சமையலில் வாசனை வருதுன்னா கண்டுபிடிச்சிக்குவாங்க. அது போல் கண்ணை மூடிக்கிட்டே இருந்தாலும் கண்ணை திறந்துக்கிட்டு இருந்தாலும் இந்த உலக விஷயங்களை நமக்கு காமிக்கிறது, தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவுறது இந்த பொறிகளும் புலன்களும் கூட்டு சேரும் பொழுது தான். அப்படி இந்த கூட்டு சேர்ந்த இவங்க நல்லது பண்ணாங்கன்னா நமக்கு நல்லது தான். ஆனால் நம்மளை நல்ல விஷயம் பண்ண விடாமல் தடுக்கிறாங்களே, இதை தான் மகான்கள் அவங்க வழியில் நீங்கள் போயிடாதீங்க, உங்கள் வழியில் அவங்கள இட்டு அடக்கி வச்சுக்கோங்க. ஒரு குதிரை இருக்குது, அந்த குதிரையில் சவாரி பண்ணணும். குதிரையில் ஏறினா சவாரி பண்ணால் வேகமாக ஒரு இடத்துக்கு போய் சேரலாம், வசதி தான். ஆனால் குதிரையை நாம் பழக்காமல் அது மேலே ஏறி உட்காந்தா அது நம்மளை தள்ளி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்கும். அது நமக்கு பயப்படாது. பழக்கிற விதத்தில் பழக்கினா குதிரையில் நாம் ஏறி சவாரி பண்ணலாம், இல்லைன்னா அதுக்கிட்ட நாம் அவஸ்தைப்படுவோம். அதே மாதிரி தான் இந்த பொறிப்புலன்களை மகான்கள் நினைக்கிறாங்க, சொல்கிறாங்க, நமக்கு உபதேசிக்கிறாங்க. அது வழியில் நீ போயிட்டே இருந்தீன்னா எங்கே கொண்டு விடும், தள்ளி விடும்னு தெரிஞ்சுக்கோ, ஜாக்கிரதையாக அவங்கக்கிட்ட பழகு, கண்ட்ரோலில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. Rediyapati Swamigal தன்னோட பாடலில் சொல்கிறாரு, 5 பேர் வாழ்கின்ற வீடு, இந்த வீடு 5 பேர் வாழ்கின்ற வீடு, அவங்க தான் அரசாட்சி பண்ணுறாங்க. அதில் அறிவான பொருளொன்றை நாடு. 5 பேர் வழியில் நீ போகாத, அங்கே அதுக்கும் உள்ள ஒருத்தர் அறிவு பொருளாக இருக்கிறார், அவரை போய் நாடு. இந்த 5 பேர் வழியில் போனீன்னா அவரை பார்க்க விட மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் தடுத்து கெடுத்து கவனத்தை திருப்பி வேற எங்கேயோ கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதனால் இந்த 5 பேர் வாழற வீட்டில் எங்கே அறிவான பொருள் இருக்கோ அதை நீ நாடு. அப்போ இவங்கெல்லாம் கொட்டம் அடங்கிடும், இவங்களுடைய ராஜ்யம் பலிக்காது. அதனால் நீ அறிவான பொருள் ஒன்றை நாடு. இவங்க பார்வையில் மயங்கிடாத. அவங்க ஒன்றை கவனம் திருப்புவாங்க, அதில் மயங்கி அறிவான பொருளை விட்டுடாதே அப்படின்னு பாடுறார் சுவாமிகள். இந்த கருத்தை நிறைய அருட்பாடல்கள் முழுசாக அங்கங்கே திரும்ப திரும்ப சொல்வார். சும்மா உதாரணத்துக்கு நம்ம சில பாடல்களில் பார்க்குறோம். இன்னொரு பாடலில் சொல்கிறாரு, பஞ்சபூத பொறிகள் பரவும் புலன்களற்று குஞ்சித பாதமதை கூடி சுகித்திடுவாய். இந்த பொறிகள் புலன்கள் இருக்கே, அது இந்த பொறிகள் வழி பரவுது, புலன்கள் வழியால் தான் நமக்கு எல்லாமே தெரியுது. இந்த பஞ்சபூத பொறிகளையும் புலன்களையும் நீ அதாவது வேலை செய்யாமல் கட் பண்ணிடு. ஒரு ஒயரை கட் பண்ணால் சப்ளை போகாது. அது மாதிரி உன்னுடைய அந்த பொறி புலன்கள் வேலை செய்யாமல் நிறுத்திட்டு குஞ்சித பாதமதை ஓடி சுகித்திடுவாய். பேரானந்தத்தை வழங்கக்கூடிய இறைவனின் தூக்கிய திருவடிகளை கூடி இருந்து சுகித்திடு. அதுதான் உண்மையான சுகம். இதெல்லாம் அற்ப சிற்றின்பங்கள். இதுலையே உன்னுடைய இவங்கெல்லாம் சிற்றின்பத்தில் திளைக்கிறதுக்கு தான் வழிகாட்டுவாங்க இந்த பொறிகள் புலன்கள். அதனால் பஞ்சபூத பொறிகள் பரவும் புலன்களற்று குஞ்சித பாதமதை கூடி சுகித்திடுவாய் அப்படின்வார். இன்னொரு பாடலில் சொல்கிறாரு, வாக்கு பாதம் பாணி பாயுரு உபத்தம் இதோட சேர்ந்து மனம் புத்தி சித்தம் அகங்காரம் நான்குமே இதெல்லாம் சேர்ந்து ஒன்றா கூட்டணி சேர்ந்ததுன்னு வச்சுக்கோ, ரொம்ப ரொம்ப உன்னை பாடாப்படுத்திடும். அதனால் அவங்க வழியில் போகாதே அப்படின்னு சொல்கிறார். எல்லா பாடல்லையும் அதுதான் சொல்கிறார். அந்த கரணம் ஒடுங்காத சீலர்கள் சிந்தை கலங்கி தெளிவடையார் என்றும் ஆதிபராபரமே. ஒரு பாடலில் இன்னொரு பாடலில் சொல்கிறார், இந்த அந்த கரணம் ஒடுங்கணும். மனம் புத்தி சித்தம் அகங்காரம் ஒடுங்கினவங்களுக்கு, இந்த பஞ்ச புலன்களும் அடங்கினவங்களுக்கு மட்டும்தான் சிந்தையில் தெளிவு வரும். இல்லைன்னா அது கலங்கி தான் இருக்கும், தெளிவு வராது. அதனால் முதல்ல என்ன செய்யணும், அந்த கரணத்தை கவனிக்கணும். கவனித்து அவங்கள நம்ம கண்ட்ரோலில் வச்சா மட்டும்தான் இறைவன் பால் நம்முடைய மனசு போகும். அதனால் முதல்ல வெளியில் இருக்கிற ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கவனிச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் அறிவான பொருள் கண்ணில் படும், மனசுக்கு சித்தியாகும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தொல்லைகளையும் நீக்கிறதுக்கு சுவாமிகள் தன்னோட அருட்பாடல்கள் அங்கங்கே அங்கங்கே சொல்லி காமிக்கிறாங்க. இந்த அந்தக்கரணம் ஒடுங்காத சீலர்கள் சிந்தை கலங்கி தெளிவடையார். அப்போ என்ன அர்த்தம்? அந்தக்கரணம் ஒடுக்கு. நாமே சவுக்கு எடுத்து ஒடுக்கு அந்த அடித்து அப்படியே ஒடுக்க முடியாது. அதுக்கும் அடுத்த ஐடியா சொல்லியிருக்கார் சுவாமிகள், எப்படி ஒடுக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. பல பாடல்களில் அதுக்கு அந்த உபதேசங்கள் கொடுத்துருக்காங்க. எப்படி ஒடுக்கணும்னா, மந்திரம் ஒன்றை நினைந்து நினைந்து மனம் குவியும்படி சிந்தை தெளிந்து நீ வாடுவாய். அப்போ தான் அந்த மனசு ஒடுங்கும், இல்லைன்னா ஒடுங்காது. ஒரு விளக்கை ஏற்றி வச்சா இருள் போயிடும். அது போல் மந்திரம் ஒன்றை நினைந்து நினைந்து அதுதான் என் ஒரே வழி அப்படின்னு இன்னொரு பாடலில் சொல்லுவாங்க. அது உள்ள அருட்பாடல்களில் போக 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 இதற்கான வழிகள், அதாவது ஒரு பூட்டு ஒரு சாவின்னுவாங்க. வள்ளல் பெருமானுடைய பல கேள்விகளுக்கு ஒரு பதில் இருக்கும். இது எப்படி செய்யணும் அப்படின்னா அங்கே இன்னொரு இடத்துல வேற ஒரு பாடலில் பதில் இருக்கும். அதுபோல் இந்த ஒடுங்காத சிந்தையை ஒடுக்கிறதுக்கும் வழி சுவாமிகளே சொல்லியிருக்காங்க. பல பாடல்களில் காமிச்சிருக்காங்க. மந்திரம் ஒன்றை நினைந்து நினைந்து மனம் குவியும்படி சிந்தை தெளிந்து நீ வாடுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நம்ம கந்தர் அலங்கார பாடல்களில் இந்த பொறிகள் புலன்கள் நம்மளை அலக்கழிக்கும், இறைவனை சேர ஒட்டாது, உண்ண ஒட்டாது, சிந்திக்க ஒட்டாது, மலர் கொண்டு அர்ச்சிக்க ஒட்டாது, இறைவனுடைய தாளை சேர வழி விடாது அப்படின்றத நம்ம புரிஞ்சிட்டா அப்போ இவங்களை நம்ம என்ன, நான் ஒரு செயல் செய்யணும்னு நினைக்கிறேன், நான் ஏதோ பிறந்துட்டோம் வளர்ந்துட்டோம் இவ்வளவு கஷ்டப்படுறோம், இனிமேலாவது பிறக்காமல் இருக்கணும், இறைவனுடைய திருவடி அடையணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன நீங்கள்லாம் என்னை வந்து அப்படியெல்லாம் விடாமல் அலக்கழிக்கிறீங்க, நான் உங்கள் பக்கம் சாஞ்சிடுவேனா, உங்களுக்கு நான் பயந்துடுவேனா, அடங்கிடுவேனான்னு நாம் பொறி புலன்களுக்கு பயப்படாமல் கட்டுப்படாமல் அதன் வழி செல்லாமல் இறைவனுடைய தாள், இறைவனுடைய நாமம் அதை சிந்தையில் வைக்கிறப்போ எல்லாம் தன்னால் விலகிடும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாத பெருமானும் அதைத்தான் சொன்னார். ரெட்டியப்பட்டி சுவாமிகளும் எல்லா மகான்களும் அதே கருத்தை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கந்தர் அலங்கார பாடலும் அருட்பாடல்களும் ஒப்புமைப்படுத்தும் பொழுது ஏராளமான கருத்துக்கள் ஒத்த கருத்துக்களாக இருக்குது. மகான்கள் ஒரே மாதிரி தான் சிந்திக்கிறாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடியார் பெருமக்கள் திருவடி வணங்கி நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த நல்ல விஷயங்கள் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். எனக்கு இந்த கந்தர் அலங்கார பாடலை நீங்கள் விரும்புவீங்களா விரும்ப மாட்டீங்களான்னு எனக்கு எப்படி தெரியும்? அருட்பாடல்களை விரும்புகிறீங்களா விரும்பலையான்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் சொல்கிறது உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கா? இன்னும் கொஞ்சம் நான் வேகமாக சொல்லணுமா, பொறுமையாக சொல்லணுமா, விளக்கமாக சொல்லணுமா அப்படின்லாம் எனக்கு எப்படி தெரியும்? இந்த சுய சோதனை எப்படி தெரியும்? எப்படி நான் புரிஞ்சுக்கலான்னா, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லும் பொழுது நான் செய்கிற செயல் சரி தவறு, இந்த மாற்றங்கள் பண்ணலாம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்குவேன். அதனால் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம். இப்போதைக்கு தொடர்ந்து கந்தர் அலங்கார பாடல் தொடரும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.